Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து 147 நாட்கள்ல வந்து குரு பெயர்ச்சி நடக்க போகுது. 12 ராசிகளுக்கும் தனித்தனியான ராசி பலன்கள் தான் இந்த பதிவுல வந்து நம்ம முழுமையா பார்க்க போறோம். வீடியோ வந்து முழுமையா பாருங்க. அப்பதான் உங்களோட ராசிக்கான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ரொம்பவுமே வந்து மங்களகரமான வந்து கருதுறாரு. வியாழன் எந்த வீட்டுல இல்லது ராசியில இருந்தாலும் அங்குள்ள சூழ்நிலைகளை வந்து படிப்படியாக மேம்படும் அப்படின்னு நம்பப்படுது. ஜோதிடத்துல வந்து குரு பகவான் வந்து மங்களகரமா கருதுறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிதி நிலைமை, அப்புறம் வந்து உறவுகள், கல்வி, வாழ்க்கை பாதை என எதுவா இருந்தாலும் வியாழனோட தாக்கம் வந்து நீண்ட காலத்திற்கு நல்ல பலன்கள் வந்து தரும். அதன்படி வந்து பாத்தீங்கன்னா வரும் ஜூன் 2, 2026 அன்னைக்கு காலையில வந்து 6:30 மணி அளவுல வந்து வியாழன் வந்து கடகராசிக்குள்ள வந்து நுழையிறாரு. குருவோட இந்த உச்ச ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா கடகம். இதனால வந்து சில ராசிக்காரர்கள் சிறந்த வந்து வலுவான பலன்களை வந்து பெறுவாங்க. இந்த பெயர்ச்சி வந்து அனைத்து ராசிகளுக்கும் வந்து முக்கியமானதா கருதப்படுது. அதோட வந்து அக்டோபர் 31, 2026 மாலை வரை வந்து பாத்தீங்கன்னா கடகராசியில இருப்பாரு. பின்னாடி வந்து சிம்ம ராசிக்குள்ள நுழைவாரு. கடகராசிக்குள்ள வந்து குரு நுழையிறது 12 ராசிகளுக்கும் வந்து பாதிக்கும். சில ராசிகள் வந்து நல்ல பலன்களையும் தரும். மற்ற ராசிகளுக்கு கொஞ்சம் வந்து சுமாரான பலன்களையும் தரும். மேச ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குடும்பம், அதுக்கப்புறம் வந்து வீடு தொடர்பான மகிழ்ச்சியை வந்து தரும். பழைய வீடு வச்சிருந்தீங்க அப்படி இல்லைன்னா மூதாதையரோட சொத்துக்கள் மூலமா உங்களுக்கு ஆதாயம் வந்து கண்டிப்பா உண்டு. தாயாரிடம் இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு கிடைக்கும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தோட வந்து நேரத்தை செலவிடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரிஷபராசி கூட பிறந்தவங்க உறவுகள் வந்து வலுப்பெறும். அது மட்டும் இல்லாம அவங்களோட ஆதரவையும் வந்து பெறுவீங்க. குறுகிய பயணங்கள், அதுக்கப்புறம் வந்து மனதுல வந்து அமைதியை வந்து கொண்டு வரும். சோம்பேறித்தனத்தை வந்து தவிர்க்கிறது ரொம்பவுமே முக்கியம். ஏன்னா இது வந்து நல்ல வாய்ப்புகளை வந்து உங்களை இழக்க வச்சிரும். மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா நிதி நிலைமை வந்து வலுப்பெறும். உங்களோட வங்கி இருப்பு வந்து கொஞ்சம் வந்து மேம்பட போகுது. உங்களோட சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் மேம்பட போகுது. சேமிப்பு அதிகரிக்கும். வேலை செய்யறவங்க வந்து பாத்தீங்கன்னா சம்பள உயர்வை வந்து எதிர்பார்க்கலாம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த நேரத்துல வந்து உங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகரிக்க போகுது. ஆரோக்கியமும் மேம்படும். உங்களோட முகமும் வந்து பிரகாசிக்க போகுது. சமூகத்துல உங்களோட மதிப்பும் அதிகரிக்க போகுது. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு செலவுகள் வந்து அதிகரிக்கிறதுக்கு வழிவகுக்கும். வெளிநாட்டுல வந்து வேலை கிடைக்கலாம். உங்க உடல் மேல கொஞ்சம் அக்கறை காட்டிக்கோங்க. கன்னி ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம நிலுவையில உள்ள ஆசைகளை வந்து நிறைவேற்றும். சமூக அங்கீகாரமும் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில்ல வந்து முன்னேற்றத்தை தரப்போறாரு. மேலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த விஷயம் வந்து பதவி உயர்வு, அப்படி இல்லைன்னா நியூவா வந்து ஏதாவது ஒரு ஜாபுக்கு போவீங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு ரொம்பவுமே அதிர்ஷ்டத்தை வந்து வலுப்படுத்தும். மதம் மற்றும் ஆன்மீக நாட்டங்கள் வந்து அதிகரிக்கும். படிப்பு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உயர்கல்வியில வந்து வெற்றி கிடைக்கும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் வந்து வாழ்க்கையில வந்து குறிப்பிடத்தக்க மாற்றங்களை வந்து கொண்டு வரும். ஆன்மீக சிந்தனை வந்து அதிகரிக்கும். செலவுகளும் வந்து அதிகரிக்கும். ஆரோக்கியத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கவனம் செலுத்துறது ரொம்பவுமே வந்து முக்கியம். மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, திருமண வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். மேலும் வந்து உங்களோட துணைவியோட ஆதரவை வந்து பெறுவீங்க. வியாபாரத்திலையும் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. புதிய திட்டங்களும் வந்து வெற்றியடையும். குடும்ப அதாவது அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு உங்களோட உடல் நலத்துல வந்து கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. செலவு வந்து அதிகரிக்க போகுது. நீதிமன்ற வழக்குகள் நிவாரணம் வந்து கிடைக்கும். வெளிநாடு பயணம் மேற்கொள்றதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, மீன ராசியை சொல்றாங்க. மீன ராசிக்காரர்களுக்கு தொழிலில் வந்து மாற்றம் ஏற்படும். எதிர்காலத்துல வந்து சிறந்த வாய்ப்புகள் வந்து உருவாகும். காதல் உறவுகள் வந்து வலுப்பட போகுது. குழந்தைகள் மூலியமா உங்களுக்கு பாக்கியம் வந்து உண்டாகும். இது வந்து ஒரு ஒரு ராசிக்கான மெயினான பலன்கள் மட்டும் நான் இந்த பதிவுல வந்து சொல்லியிருக்கேன். விரிவான பலன்களை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். ரொம்ப நன்றி நண்பர்களே.